சிபிஐ அலுவலகத்தில் எட்டு மணி நேரத்துக்கு மேலே விசாரணை நடைபெற்றிருக்கு ரெண்டாவது முறையாக.
ரெண்டாவது முறை.
விஜய் அவர்கள் வெளியே வந்து பத்திரிகையாளரும் சந்திக்கல, அதுவும் ஹோட்டலில் பின்புறமாக தான் வந்ததாக சொல்கிறாங்க. இந்த ஜனநாயகன் படமும் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆகலை. அதுக்கும் இன்றைக்கி வந்து இன்றைக்கி தான் உயர்நீதிமன்றம் அது விசாரணைக்கு எடுத்திருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இவ்வளோ பெரிய நான் வந்து திமுக தான் எனக்கு எதிரின்னு பேசக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் இப்போ வரையும் இப்படி மௌனமாக இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அதாவது விஜய் வந்து ரொம்ப நல்லவர், அதான் காரணம். ஒரு படத்தில் வடிவேலு காமெடி வரும் பார்த்தீங்களா,
எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்டா, அதனால தான் நான் ரொம்ப நல்லவன்றாங்க.
அதான் அதான் அந்த அளவுக்கு நல்லவர். இதை தவிர இன்னொன்று சொல்கிறதா இருந்தால் ஒரு இதில் அவரே சொல்லியிருக்கிறாரு, மிரட்டுறவங்கள்ட்ட ஏதோ சொல்லி ஏதோ ஒன்று சொல்ல உம்முன்னும் கம்முன்னு.
ஆ உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முனும் கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருக்கணும்னு சொல்லியிருக்காரு.
அதனால் உசுப்பேத்துகிற பாஜக கடுப்பேத்துகிற சிபிஐ பற்றிலாம் அவர் பேசுகிறதே இல்லை. இதுதான் காரணம். ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா ஒரு குறைஞ்சபட்சமான ஒரு விஷயம், அதாவது நீங்கள் வந்து மீடியாவுக்கு பேச வேண்டாம். இப்போ வந்து காலம் மாறி போச்சு, ட்விட்டர் இருக்குது. ட்விட்டரில் தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தினால அதுவே இல்லையா, அவன் விரக்தி அடைஞ்சு கிடக்கான். ஏற்கனவே விஜய்க்கு வந்து பெரிய செல்வாக்கெல்லாம் இல்லை. சில பேர் சொல்கிறாங்கல்ல, நான் தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சி பெர்சன்டேஜ் இருக்குது, கேரளாவில் பதினஞ்சு இருக்குது, பாண்டிச்சேரியில் நாற்பத்தஞ்சு இருக்குன்னு பஸ்ஸு நம்பர் மாதிரி சொல்லிட்டே இருக்கான். இன்னும் அண்டார்டிகா அலாஸ்கா தான் சொல்லலை, இந்த அதையும் சொல்லிடுவான். அந்த ரேஞ்சில் இருக்கிறதெல்லாம் நான் நம்பவே இல்லை. தமிழ்நாட்டில் வந்து அதிகபட்சம் தொகுதிக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு வந்தால் பெருசு, அவ்வளோதான். அந்த ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு போடக்கூடிய ஆட்களாக இருந்த இந்த இளைஞர்கள் கூட இப்போ விரக்தியில் இருக்கான். நான் கரூர் பிரச்சனை நடந்தப்போ அங்கே நிற்கலை, எஸ்கேப் ஆகி ஓடியாச்சு.
ஓடிடுச்சு.
அதுக்கப்புறம் அவன் முடங்கி கிடந்தாச்சு, நாலு நாள் வந்து ஆளை காணும். அப்புறம் வந்து லைட்டாக ட்விட்டரில் வருது ஒரு வீடியோ. அப்புறம் வந்து மறுபடி கேப்பு. அப்புறம் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களை அங்கே கூப்பிட்டு அங்கே வந்து ஏதோ பண உதவி இந்த மாதிரியான, அப்புறம் பேங்க்கில் போட்டாங்க போல இருக்கு, பேங்க்கில் போட்டாங்க.
ம் பேங்க்கில் போனேன், நேராக வந்து ஆறுதல் சொன்னார்.
அப்புறம் நேராக வந்து கூப்பிட்டு ஆறுதல் இது. அப்புறம் இந்த ஜனநாயகனை பற்றி ஜனநாயகன் படத்தை பற்றி இவ்வளோ பிரச்சனை இருக்குது, வாயை திறக்கலை. இப்போ சிபிஐக்கு போயாச்சு அந்த கரூர் பிரச்சனைக்கு அடுத்தது, அதுக்கு வாயை திறக்கலை. அப்போ இவருக்கு ஓட்டு போடணும்னு நினச்ச சில பேர் கூட இப்போ என்ன பண்ணுறான், விரக்தி ஆகி எதுக்கு இவருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறான். அதனால் நிச்சயமாக விஜய் வந்து ஏற்கனவே வந்து ஒரு அரசியல் சக்தி அல்ல. இப்போ இருந்த சின்ன மினுமினுப்பும் போயிடுச்சு. அதான் யதார்த்தம்.
இல்லை பேசி தன்னைத்தானே அவர் ஏன் வெளிப்படுத்திக்கணும், விஷயங்களை வெளியே சொல்லக்கூடாது அப்படின்றதுனால மௌனம் காக்கலாம்ல. முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சது. ஏன்னா இப்போ நேற்றுக்கு போகும்போது ஹார்ட்டின் சிம்பிள் காட்டிட்டு போகிறாரு. முதல் நாள் போகும்போது கருப்பு சட்டை போட்டு போனார், இப்போ போகும்போது ஒயிட் சட்டை போட்டு போகிறாரு. இது எல்லாமே இப்போ நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும்னா அவங்களே கூட சொல்லியிருந்தாங்க, ஆதவ் அர்ஜுனா பேசியிருந்தாரு, நான் திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காகத்தான் சைக்கிளில் போகும்போது நாங்கள் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிளில் போனோம் அப்படின்னு. அப்போ இது எல்லாமே ஒரு அறிகுறியாக எடுத்துக்கலாம். முதல் நாள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்க கருப்பு சட்டையில் போனதாகவும், இப்போ நேற்றுக்கு வந்து வெள்ளை சட்டையில் போனதாகவும், அப்போ நேற்று சமாதானம் ஆயிருக்க வாய்ப்பு இருக்கா?
அதாவது தமிழர் என்றோர் இனம் உண்டு, தனித்த ஒரு குணம் உண்டு அப்படின்னு சொல்லி பாரதிதாசன் சொன்ன மாதிரி நமக்கு மட்டுமே இருக்கிற தனித்த குணம் தான் அது. சினிமாவில் குறியீடு மாதிரி நிஜத்துலேயும் குறியீடுகளை தேடுவோம். இது இன்றைக்கி நேற்று இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுன்னு நினைக்கிறேன், அண்ணாமலை படம் வந்துச்சுல, ரஜினி படம்.
ஆமா.
அப்போ வந்து பார்த்தா அதில் ஒரு டைலாக் வரும். அவர் வந்து மாடெல்லாம் வளர்த்துட்டு இருப்பார். என் மாடுகளுக்கு ஒரு ஆபத்துனா சும்மா வர மாட்டேன்னு வில்லனை பார்த்து சொல்லுவார். உடனே என்ன பண்ணாங்க, பிரபல வார இதழில் அவர் மாடுன்னு சொன்னது ரசிகர்களை தான். ரசிகர்களுக்கு ஒரு ஆபத்துனா சும்மா இருக்க மாட்டேன், மாடு ரேஞ்சுக்கு இறங்கிட்டாங்க ரசிகர்களை. அந்த மாதிரி நீ இந்த ட்ரெஸ்ஸு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு போனால் ஒன்று, இந்த வேற ஒரு ட்ரெஸ்ஸுனால் அதுக்கு ஒரு அர்த்தம், கையை இப்படி காட்டினா ஒரு அர்த்தம், அப்படி நம்மளாக வரிச்சிக்கிறதுல தமிழனுக்கு இணை யாரும் கிடையாது.
இல்ல அவர் சொம்மாருன்னு கூட சொல்லியிருக்கலாம், அதை ஹார்டினா மாத்திருக்கலாம்.
ஆமாம், இல்லைன்னா அவன் அவசரமாக போயிட்டு வந்துடணும் கூட சொல்லியிருக்கலாம், யாருக்கு நமக்கு தெரியும். அதுக்கு அதுக்கு ஆயிரம் அர்த்தம் இருக்குது இது பண்ணுறதுக்கு நமக்கு. அந்த மாதிரிலாம் நம்ம எதையுமே நம்ம சொல்லுவோம். ஆனால் அதுக்கு நம்ம ஆளாளுக்கு ஒரு அர்த்தத்தை வச்சுக்கிட்டு நம்ம பேசுகிறேன். ஒரு அரசியல் கட்சி நடத்துகிற நீங்கள் என்ன பண்ணணும், தொண்டர்களுக்காவது சொல்லணும்ல. ரெண்டே விஷயந்தான். ஒன்று, சிபிஐயுடைய விசாரணையை நான் ஏற்று நடந்துக்கிறேன் அப்படின்னு, இல்லைன்னா இல்லை இது வந்து நான் வேணும்னே பண்ணுற சதி, இருந்தாலும் அதை நான் எதிர்கொள்வேன். ஒன்று பாசிட்டிவோ நெகட்டிவோ ஒன்று சொல்லணும்ல தொண்டர்கள். எதுவுமே இல்லையா?
எதுவுமே இல்லை. தன்னை நம்பி பணம் போட்டவனுக்கும் பதில் சொல்லலை.
அப்போ இது
இப்படி இருக்கும்போது தன்னை நம்பி ஒருத்தன் எப்படி ஓட்டு போடுவான் நாளைக்கு அப்படிங்கிற ஒரு
எப்படி இருக்கிற ஓட்டு அதான் சொன்னேனே, தொகுதிக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டுங்கிறது இப்போ இல்லாமல் போச்சு. அதான் இதுவும் இல்லை.
அதுவும் இல்லைன்றீங்க.
இப்போ இதில் என்ன ஒரு வசதி இல்லை, ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, விஜய்க்கு வந்து ஒரு தொகுதிக்கு அஞ்சு லட்சம் ஓட்டு இருக்குது, நாலு லட்சம் ஓட்டு இருக்குது, இருபத்தஞ்சி லட்சம் ஓட்டு இருக்குது அப்படின்லாம் பேசுனவங்களுக்கு ஒரு வசதி என்னன்னா
எஸ்ஐஆர் வந்த பிறகு ரெண்டரை லட்சத்துக்கு கூட தாண்டலையே ஒரு தொகுதிக்கு ஓட்டு.
வரல. ஆனால் இவங்க சொல்லுவாங்க, சொல்கிற நீ சொல்லுவதான் சொல்லி பல பேர் சொல்லுவான், தொகுதிக்கு இருபது லட்சம் ஓட்டு வாங்குவாருங்க, இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு நீங்கள் கணக்கு பார்த்துங்கம்மா இருக்கானுங்க, அதை விடுங்க. ஆனால் என்னன்னா, இந்த தேர்தலுக்கு அப்புறம் ஒருவேளை விஜய் வந்து தேர்தலில் நின்றால், அவர் கட்சி நின்றால், அப்புறம் வாங்குகிற ஓட்டு கம்மியாக இருக்கிறத பார்த்துட்டு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஆரம்பத்தில் அவருக்கு வந்து தொகுதிக்கு இருபத்தஞ்சி லட்சம் கூட ஓட்டு வாங்கி இருப்பாருங்க, நடுவில் வந்து அந்த கரூர் மேட்ருலையும் இந்த சிபிஐ மேட்ரு அது சம்மந்தமாக வந்தப்போ வாயை திறக்காமல் இருந்தாரா, ஜனநாயகன் படத்துக்கு எதுவும் பேசாமல், அதனால் ஓட்டு குறைஞ்சி போச்சுங்க.
சமாளிஃபிகேஷன்.
வேணா நீங்கள் பாருங்கள், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பெரிய வந்துடும். இப்போ அது ஒரு வசதியாகி போச்சு இவங்களுக்கு.
ம்.
அது ஏற்கனவே அப்படி தான் கம்மி, இது இன்னும் கம்மியாக போகுது. ஆனால் இது ஒரு வசதி.
இல்லை, இப்போ செங்கோட்டையன்லாம் இருக்காரு, ஒரு பெரிய ஆளுமையா இருந்தாரு, அதிமுகவுல இருந்து அங்க போனவர். அப்படியாப்பட்ட மனுஷன் அங்க இருக்கும்போது கண்டிப்பா ஒரு பெரிய பலம் தானே அவங்களுக்கு.
அப்பேற்பட்ட மனுஷங்கிறது உங்களுக்கு தெரியுது, அங்கே விஜய்க்கும் மற்றவங்களுக்கு தெரியலையா?
ம்.
இப்போ இவர் தாவேக்கையில் பொறுப்புக்கு கொடுத்தாங்க, வந்துட்டார், சந்தோஷம். இவர் ஈரோட்டுக்காரர், எல்லாருக்கும் தெரியும். இவர் ஈரோட்டு மாவட்ட தவெக செயலாளருக்கு ஃபோன் பண்ணுறாரு, எடுக்கவே இல்லை. கொஞ்ச நேரத்தில் புஸ்ஸி ஆனந்த் வந்து இவருக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஏன்னா ஈரோடு மாவட்ட செயலாளருக்கு ஃபோன் பண்ணிங்களா? ஆமாங்க. சரி சரி, அவர் பேசுவார் உங்கள்கிட்ட.
அதாவது என்ன அங்கே நடைமுறைனா, புஸ்ஸி ஆனந்த் தான் எல்லாம். இவர் நம்பரை பார்த்தா அந்த ஈரோடு மாவட்ட செயலருக்கு உதறல் எடுத்து, எதுக்கு இந்த ஆள் நம்மளுக்கு ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் சொன்னார். சரி நீ பேசுப்பா. அதை விசாரித்தா அதான் அங்கே நடைமுறை. புஸ்ஸி ஆனந்த் மீறி எதுவும் கிடையாது, செங்கோட்டையனுக்கு எந்த வித இதுவும் கிடையாது. அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இவர் ஏற்கனவே அதிமுகவில் இருந்ததுனால அந்த அந்த இவருடைய செல்வாக்கு அங்கே இருக்கும்ல, இவருடைய தொண்டர்கள் சில பேர் இருப்பாங்கள்ல, அவங்கள சில பேரை தாவேக்கில் சேர்க்கலான்ட்டு இங்கே வந்திருக்காரு. விஜயோட அட்ம அதே கிடைக்கல. மூணு தடவை போயிட்டு வந்துட்டார் பனையூருக்கு விஜய்க்கு சொன்னார்.
ம். அவருக்கே விஜயோட அப்பாயின்மெண்ட் கிடைக்கலையா?
அங்கே என்ன சொல்லிட்டாங்கன்னா ஒரே வார்த்தையா, ஏற்கனவே நீங்கள் தகவல் சொல்லிட்டு தலைவர் அதாவது விஜய் அனுமதி, அதாவது சந்திக்கிறதுக்கான அனுமதி கொடுத்ததுக்கப்புறம் வாங்க, இந்த மாதிரி வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ம். ம். இல்ல, இது வெறும்னா ஒரு பத்து ஒரு அஞ்சு தடவை முதலமைச்சராக இருந்த மாதிரி சொல்றீங்களே, இன்னும் அரசியல்லையே இன்னும் ஒரு தேர்தல் ஒரு தேர்தலை கூட சந்திக்கல.
ஏங்க அதுதான் எப்படி தப்பாக பேசுகிறீங்க? அவன் ஐம்பது தடவை வந்து இந்திய பிரதமராக இருந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கான். நீங்கள் அஞ்சு தடவை முதலமைச்சர்னு ஏன் கம்மி பண்ணுறீங்க? அந்த ரேஞ்சில் இருந்துட்டு இருக்காங்க அவங்க.
ஓ ஓ
நாளைய முதலமைச்சர் கனவுங்கிறது அது ஒரு பக்கம். ஆனால் ஏற்கனவே ஐம்பது தடவை இந்திய பிரதமராக இருந்துட்டோம், ஏன் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தோன்னு கூட கனவு கண்டுறது அந்த ஒரு ஃபீலிங்கில் இருக்கணும் அவ்வளவு இது.
ம்.
அப்போ செங்கோட்டையனுக்கு எந்த வித மதிப்புமே இல்லை.
இங்க டானா இருந்தாருங்க, இங்க டானா இருந்தாரு, ஒரு பெரிய டானா இருந்தாரு.
ஆமாம், இப்போ ஒன்றும் இல்லையே, அந்த ரேஞ்சு தான் அங்கே.
இபிஎஸ் தான் நானான்ற மாதிரி இருந்தாரு.
ஆமாம், இப்போ ஒன்றுமே இது இல்லை. அங்கே போய் தான் நொந்து நூலாயிருக்கு. அதனால் செங்கோட்டையன் இருந்தும்னு இல்லை, அவர் எந்த இடத்துல அவர் வச்சிருக்கிறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ நடுவில் ஜனநாயகன் படத்துக்கு கூட வந்து அவர் கேட்டதாக ஒரு தகவல் எப்படின்னா, விஜய்கிட்ட வந்து, விஜய் இல்லை, அந்த அந்த மற்ற ஆட்கள் இருக்காங்களா, புஸ்ஸி ஆனந்த் மற்ற ஆட்கள்லாம் பேசுகிறப்ப நான் எனக்கு தெரிஞ்சு டெல்லி கான்டாக்ட் இருக்குது, நான் நான் முயற்சி பண்ணுவேன், அதெல்லாம் இல்லை நீங்கள் சும்மா இருங்க, கொஞ்சம் வெளியில் உட்காருங்கன்ட்டாங்க. அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு அவருன்னா இப்போ செங்கோட்டையன் இருந்து என்ன செய்ய முடியும்? இப்போ அவர் வந்து என்னைக்கு மறுபடி தாய் கழகம் திரும்புகிறேன்னு அதிமுகவுக்கு வராரா, இல்லை அதை விட தாய் கழகம் இருக்குது திமுகவா, இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கவே இருக்குது பாஜக.
ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை பாஜக திமுக பாஜக
ஏன்னா அவர் எது பண்ணாலும் போய் அமித்ஷாட்ட கேட்டு தானே முடிவு பண்ணுறாரு.
ஆமா.
எடப்பாடியை எதிர்க்கிறது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணதுக்கப்புறம் அமித்ஷாவை பார்த்து தான் வந்தார். அப்புறம் கட்சியை விட்டு வெளியேறதுக்கு முன்னாடி அமித்ஷா பார்த்து தான் வந்தார். ஆனால் இப்போ போய் அமித்ஷா பார்த்துட்டு எதுக்குங்க நான் நீங்கள் சொல்லி இங்கே செய்யணும் அங்கே செய்யணும், பேசாமல் உங்கள் காலடியிலே வந்துடுறோம் வாங்கங்கிற ரேஞ்சுக்கு அவரு போயிட்டார்.
ஒருவேளை அந்த மாதிரி வந்ததுனால ஒதுக்கி வைக்கிறாங்களா அவரை?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. பிஜேபி விஜய் மேலேயே அந்த மாதிரியான ஒரு எண்ணம் தானே இருக்குது.
மோடி வந்து சந்திச்சுட்டு போனார்ல அவர் பிரதமர் வேட்பாளராக இருந்தப்போ.
அது ஒரு காலம். அது நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போதைக்கு பிஜேபியோடைய பி டீம் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தவெக மேலே இருக்கிறப்ப இதில் தனியாக என்ன செங்கோட்டையனுக்கு வந்து அதனால் ஒதுக்கி வைக்கிறாங்கல்லாம் அப்படி இருக்குது. ஒட்டுமொத்த டீமே அப்படி தானே இருக்குது. நிர்மல்குமார் அங்கேருந்து வந்தவர் தான். இப்படி ஒவ்வொரு
பிஜேபியோட இப்போ விஜயோட ஓட்டுக்கள் பிரிக்கிறது பிஜேபிக்கு தாங்க பிரச்சனையா போகும். திமுகவுடைய அகேன்ஸ்ட் ஓட்டை விஜய் பிரிக்கும் போது அது பிஜேபி அகைன் அலையன்ஸுக்கு தான் பிரச்சனையாகும். அதை எப்படி பிஜேபியோட பி டீம்னு நம்ம அதை கிளைம் பண்ண முடியும்?
இல்லை, அதுதான் அவங்களுடைய எண்ணமாக இருக்கும். என்ன அப்படின்னா, இப்போ க விஜய்க்கு தொடர்ந்து டார்ச்சர் கொடுத்தா இந்த ஜனநாயகன் படத்துக்கும் சரி, இந்த கரூர் பலி விஷயத்துக்கும் சரி கொடுத்தா என்ன ஆகுன்னா, எகன்ஸ்ட் பிஜேபி வாக்கு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது என்ன ஆகும் அப்படின்னா திமுகவுக்கு போயிட்டு இருக்கிறது ஸ்பிளிட் ஆகலாம்.
ம் ம் ம், ம். ம், ம்.
அதை வந்து பாஜக விரும்பலாம். அந்த நோக்கம்தான் அதில் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய யூகம்.
ஓ! இப்படி ஒரு அரசியல் இருக்கு இதுக்குள்ள.
ஆமாம், அது மாதிரியான ஒரு, ஏன்னா எல்லாம் யோசிப்பாங்கல்ல, எல்லா விதத்துலையும் யோசிப்பாங்கல்ல. அதே மாதிரி தான் இதில் இன்னொரு இது என்னென்னா, இந்த கரூர் விஷயத்தில் எந்த அளவுக்கு அவங்க சிபிஐன்னு சொல்லி இவரை வந்து அந்த டெல்லிக்கு இழுக்கடிச்சிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி ஜனநாயகன் படமும் வந்து தேர்தலுக்கு முன்னாடி வராது.
ம்.
அதுக்கான இது என்னன்னா சென்சார் போர்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு படத்துக்குமே பார்த்தீங்கன்னா முதல்ல யூஏ சர்டிஃபிகேட்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திடீர்னு ஒருத்தர் ஆட்சேபனை பண்ணுறாரு, அதனால் நாங்கள் தர முடியாதுன்னு சொன்னது கிடையாது. ஆரம்பத்திலே சொல்லிடுவாங்க. காற்றுக்கு என்னன்னு ஒரு வேலி, ஈழத்தமிழர்களுடைய வழியை சொன்ன ஒரு படம், புகழேந்தி தங்கராஜ் இயக்குன ஒரு படம், உதாரணத்துக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி பல படங்கள் இருக்குது. அது ஒன்று.
ம்.
ஆனால் என்ன பண்ணாங்கன்னா அதுக்கு வந்து வெளியிடுறதுக்கே தடை. அப்புறம் போராடி ஈராடி இது பண்ணி பார்த்து தான் அவர் பலவித கட்டோடு வெளியே வந்துச்சு. அதே மாதிரி ராஜமுருகனுடைய ராஜமுருகன் இயக்கிய ஜிப்சி, என்ன ஜீவா நடிச்சது, அது பார்த்தீங்கன்னா இங்கே ஆரம்பத்திலே போட்டு குதறிட்ட படத்தையே விட முடியாதுட்டான்.
ஜிப்சி. ஆ.
அப்புறம் இவங்க என்னென்னமோலாம் பண்ணி இது பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேலே கட்டு படத்தையே குதறி வச்சு இது எல்லாமே நடந்துடும். ஆனால் என்ன நடக்குதுன்னே தெரியலையா. முதல்ல என்ன சொன்னாங்க ஜனநாயகனுக்கு, இல்லை இதில் வந்து சிறுபான்மையினரை வந்து
ஆ, கொடுக்குற மாதிரி இருக்கு.
பாதிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி அவங்க கொடுத்த விஷயத்தில் இருக்குது.
வரும் வரும்.
ஆனால் கோர்ட்டில் சொன்னதெல்லாம் ஜென்ரலாக மத ரீதியான பிரச்சனைன்ட்டாங்க.
சில ராணுவ காட்சிகள் கூட.
அடுத்தது ரெண்டாவது காரணம் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இராணுவ ரீதியாக காட்சி இருக்குது, அதுக்கு உரிய அனுமதி வாங்கினாங்களான்னு தெரியல, அந்த இதெல்லாம் என்ன தெரியல.
ஓகே. ஓகே.
இப்போ சிம்பிள் லாஜிக்குங்க, இவங்க பிஜேபி ஆட்சியில் சென்சார் போர்டு இருக்கிற ஆட்கள் யாருமே சிறுபான்மையினர் மேலே வந்து ஐயோ தாக்கிட்டான்னா வருத்தப்படுற ஆட்கள் கிடையாது. அப்படி வருத்தப்பட்டிருந்தாங்கன்னா காஷ்மீர் ஃபைல்ஸ் என்ன அதை வந்திருக்காது. அதில் இருக்கிற பல தகவல்கள் வந்து முரண்பாடானவைங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். கேரளா ஸ்டோரி. இவங்க வந்து சிறுபான்மையினருக்காக அவங்க வந்து வருத்தப்படுறாங்களாம் ஒன்று, அதுவே
இது வெளியே வெளிப்படையா இதுலயே தெரிஞ்சது.
இது வந்து சிரிப்பு தான் வருது ஒரு விஷயம்.
ஏத்துக்க முடியாது.
அடுத்தது இந்த இராணுவ விஷயத்துக்கு வருவோம். நிச்சயமாக அந்த படம் வந்து இராணுவத்துக்கு எதிராக இருக்க போகிற படம் கிடையாது. அதை சப்போர்ட் பண்ண ஏற்கனவே அப்படி தான் நடிச்சிருக்கிறாரு, அப்படி தான் எடுக்க முடியும். இங்கேயும் விமர்சனம் பண்ணி எப்படி எடுக்க முடியும்?
இல்ல, சில காட்சிகள் வந்து அது ரகசியமாக இருக்கிறத நீங்க வெளிப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி.
அப்போ அப்படி ரகசியம் பண்ண அளவுக்குலாம் இங்கே எந்த ஒரு இயக்குனருக்கும் அறிவும் கிடையாது. அந்த மாதிரி இயக்குனரை வச்சு படத்தை பண்ணணுங்கிற அளவுக்கு விஜய்க்கும் அறிவு கிடையாது, வேறு ஹீரோவுக்கும் அறிவு கிடையாது.
இதை ஒரு காரணமா எடுத்துக்கிறாங்க.
இதான் அதெல்லாம் வந்து ஒரே ஒரு யாருக்குமே தெரியாத இராணுவ ரகசியத்தை வச்சு ஒரு படத்தை எடுத்து பரபரப்பாக்குற அளவுக்குலாம் எவனுக்கு இங்கே இருக்க அறிவு? விஜய் படம் ஏற்கனவே இந்த பத்து படத்தோட பதினோராவது படம் தாங்க இது. அதே தான் நீங்கள் வந்து இந்த படம் ஜனநாயகங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் துப்பாக்கி இல்லை வேற ஒரு படம்னு போட்டு பாருங்க, கத்தின்னு போடுங்க, அது இது எல்லாம் ஒரே படம் தான். பஞ்சு டைலாக்கு, ஃபைட்டு, ஆபாச காட்சி, வன்முறை, அவ்வளோ. நடுவில் வந்து அரசியல் பஞ்சு, இதுக்கு நடுவில் வந்து குடும்ப பாசம், இது எல்லாமே ஒரே கதை தான்.
இன்னமும் உலகத்தில் இல்லாத ஒரு கதையை அவர் எடுத்துட்ட மாதிரியும் வந்து அவங்க சென்சார் போர்டு பதிரணும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. தவிர அரசியல் படங்கிறது அது கிடையாது. விஜய் ஒரு இஷ்டத்துக்கு நீங்கள் கமர்ஷியல் படமாக எடுத்துட்டு நடு நடுவில் வந்து ஓட்டு வாக்கு தேர்தல் மை அப்படிலாம் பேசிட்டீங்கன்னா அரசியல் படமாயிருமா? எஸ்பி ஜெகநாதன் எடுத்த படம் தான் அரசியல் படம். ஈன்னு எடுத்தார், புறம்போக்கை எடுத்தார், இதெல்லாம் அரசியல் படங்கள். இதை இப்போ பேச நம்ம ராஜமுருகனுடைய ஜிப்சி அது அரசியல், அதுக்கு முன்னாடி ஜோக்கர் அது அரசியல் படம்.
ஜிப்சி ஜோக்கர் படம்.
இவர் விஜய் படம்லாம் அரசியல் கிடையாது. என்னது அரசியல்? அவங்க வந்து விஜயை டார்ச்சர் டார்ச்சர் கொடுக்கணும், அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் நம்ம சிபிஐ விஷயத்துக்கே வருவோம். சிபிஐ விஷயத்தில் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தார், இது எப்படி ஒரு தலைவர் மீதான ஒரு விமர்சனமாக இருக்க முடியும், அதை வந்து நானே கூட ஏற்றுக்க மாட்டேன்.
இல்லை சிபிஐ விஷயத்தில் இல்லை, அந்த கரூர் பலி நடந்தப்ப அதான் அதான்
கரூர் கரூர் தான், அதான் கரூர் தானே இப்போ சிபிஐ. அதான் இந்த இந்த கரூர் சம்பவத்தில் அது எப்படி ஒரு தலைவர் மீது அந்த பழியை போட முடியும், அது ஒரு எதர்ச்சியாக நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு ஆதரவு நிலைப்பாடை தெரிவிக்கிறார். இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு?
இதுக்கு பின்னாடி இல்லை. இப்போ பாஜக அரசு வந்து எப்படி இதை அரசியலாக அணுகி விஜய்க்கு டார்ச்சர் கொடுக்குதோ அதே மாதிரி மு க ஸ்டாலின் சார்பான ஒரு அரசியல் தான் அது. ஒரு முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்கணும், கரூர் விஷயம் நடந்துச்சுன்னா விஜய் மேலே கேஸை போட்டிருக்கணும். அதுதான் ஒரு முதல்வர். ஏன் போடலை? அது பெருந்தன்மையெல்லாம் கிடையாது, அது ஒரு மலினமான அரசியல். ஏன்னா அனுதாபம் போயிருமோ விஜய் பக்கம், அதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
ம்
அதுதான் அது வந்து இதில் விஜய் பண்ண அது பாஜக பண்ணுறது தப்புங்கிற மாதிரியே திமுக பண்ணுறதும் தப்பு தான்.
ரெண்டு.
ரெண்டுமே அரசியல் தான்.
இப்போ தாவேகாவுடைய கூட்டணி நிலைப்பாடு என்னவா இருக்கும்? இதுல வந்து வேற கட்சிகள் ஏதாவது வந்து இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இப்போ ராமதாஸ் கூட இப்போ நேற்றுக்கு இப்போ பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்குறாங்க ஜி கே மணிட்ட, இந்த மாதிரி தமிழ்குமரன், லைக்கா நிறுவனர் தமிழ்குமரன் விஜய் கூட பேசிக்கிட்டு இருக்கிறதாவும், ராமதாஸ் தரப்பு வந்து திமுக பக்கம் வந்து விசிகா வந்து அலோவ் பண்ணலை, அதனால நம்ம தவெக பக்கம் போகலான்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கட்சியே அங்கே இல்லை, அது கோர்ட்டு உயர்நீதிமன்றம்னு போயிட்டு இருக்கு. யார் யாரெல்லாம் கூட்டணிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? பெரிய கூட்டணி அமைக்க போகிறோன்னு தாவேகாவும் சொன்னாங்க. ஆனால் இப்போ வரையும் ஒரு ஒரே ஒரு கட்சி கூட அதில் போய் கூட்டணி அமை, இது எப்படி பார்க்க?
இப்போ நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க, எந்தெந்த பெரிய கட்சி உங்கள் கூட கூட்டணிக்கு வரும்?
ம்
வாங்க நான் அமைச்சர்களை பங்கு தரலாம்லாம் சொல்கிறீங்க, பங்கு தரணும், யார் வருவாங்க?
ம் பெரிய கட்சி எப்படி நம்ம கூட வருவாங்க?
ஆ அப்படி தான் விஜய்க்கு. என்னன்னா நீங்கள் என்ன அவர் அளவுக்கு பிரபலம் ஆகலை, அவர் பிரபலம் ஆகிட்டார், அதான் வித்தியாசம்.
ம்
அதாவது தமிழ் நம்ம இந்திய சட்டப்படி தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான ஆள் முதலமைச்சருக்கு வர முடியும்? இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி இருக்குது. இதில் நீங்கள் நூற்றி பதினெட்டு தொகுதிகளில் கட்சியோ கூட்டணியோ வெற்றி பெறணும், அதுலேருந்து ஒருத்தர் வரணும். அந்த கெப்பாசிட்டி உள்ளது தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமியும் தான், திமுக அதிமுக. ஆச்சா, இவர் இங்கே நம்ம ஊடகங்கள் சொல்கிறது என்னன்னா, ஒருத்தர் பிரபலமாக இருந்துட்டாரே அவரை முதலமைச்சர் வேட்பாளர்ன்றுவாங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பார்த்தீங்கன்னா டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு பிர முதலமைச்சர் வேட்பாளர், டிடிவி தினகரன் முதலமைச்சர் வேட்பாளர், கமலஹாசன் முதலமைச்சர் வேட்பாளர்.
ம்
ஏன் அவங்க யாராரும் ஒரு மெஜாரிட்டி கட்சி அளவுக்கு வாக்கு வாங்குவாங்களா தமிழ்நாட்டில்னு கணக்கு பார்க்கணும், ஒரு யோசிக்கணும்ல. அதுவே இல்லை இங்கே.
பிரபலமாக இருந்தால் போதும்.
அந்த கணக்குல கூட சீமானை எத்தாந்து சேர்க்க மாட்டாங்க. நானே கூட பார்த்திருக்கேன். அவங்கள முன்னிலைப்படுத்த சீமானாவது கொஞ்சம் ஓட்டு வாங்குறாரு. அவரையாவது எத்தாந்து போயிட்டு இருந்தா கூட பரவாயில்ல, அவரும் சேர்க்கல.
அவரையும் சேர்க்கலை. அந்த சீமானுக்கும் சொல்கிறேன், சீமானும் சரி விஜயும் சரி, இந்த ரெண்டு பேருக்குமே சட்டமன்றத்துடன் எந்த தொடர்பும் கிடையாது. சட்டமன்ற தேர்தலுடன் தொடர்பு உண்டு.
இனிமேலும் வராதுன்றீங்க.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. சட்டமன்றத்தில் என்ன தொடர்புனா, நீங்கள் ஒரு எம்எல்ஏவாவது நீங்கள் வந்து இங்கே வெற்றி பெற்று உள்ளே போனால் தான் சட்டமன்றத்துக்கும் உங்கள் கட்சிக்கும் தொடர்புன்னு அர்த்தம். அந்த வாய்ப்பு ரெண்டு பேருக்குமே வரப்போகிறது கிடையாது.
ஜன இப்ப இருக்கிற சூழ்நிலையில இந்த ஜனநாயகன் படம் திரைக்கு வருமா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
இல்லை, தேர்தலுக்கு முன்னால் வர வாய்ப்பு மிக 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 குறைவு.
வரவே வாய்ப்பு இல்லை தேர்தலுக்கு முன்னால.
தேர்தலுக்கு முன்னால் என்னன்னா, இந்த இன்றைக்கி சொல்லியிருக்கிறாங்க உயர்நீதிமன்றத்தில் அதுக்கான தீர்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அணுகியிருக்கிறாங்க, இன்றைக்கி தான் சொல்லியிருக்காங்க வாய்தா போட்டு இன்றைக்கி. இதில் ஒரு விஷயம், இது இன்றைக்கே கிடைக்குமா இல்லை மறுபடியும் ஒத்தி வைக்கிறாங்களாங்கிறது தெரியாது. இதை தவிர வந்து இந்த ரெண்டு தரப்பில் எப்படி தீர்ப்பானாலும் அந்த எதிர்த்தரப்பு சுப்ரீம் கோர்ட்டு மறுபடியும் போவாங்க. இதெல்லாம் நான் இதை உடனே அங்கே போய் வந்து டேட்டு போட்டுருவாங்க, கணக்கு அன்னைக்கான வழக்கில் சேர்த்துருவாங்க, நம்பர் போட்டுருவாங்கலாம் நம்ப முடியாது. இதை தவிர பிப்ரவரி எண்டுலேயே கூட தேர்தலுக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம்னு சொல்லி ஒரு பேச்சு இருக்குது.
அறிவிப்பு வரலாம்.
அப்போ தேர்தல் நடைமுறை வந்துருச்சுன்னா இந்த ஜனநாயகன் படம் வெளியிட முடியாது. ஏன்னா தேர்தல் ஆணையத்துக்கு அதுக்கான உரிமை இருக்குது.
இல்லையே, இது ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி தானே, இவங்க ஒன்றும் ரெகனைஸ்டு பார்ட்டி இல்லைல்ல, அப்ப எப்படி அதை தடை செய்ய முடியும்?
இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஒருத்தர் தேர்தலில் ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ கர்நாடகாவில் ஒரு விஷயம் நடந்தது. கன்னட நடிகர் சிவராஜ்குமார் இருக்கார்ல, அவருடைய மனைவி கீதா வந்து காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டாங்க.
ஓகே.
அவங்களுக்காக இவர் வந்து பிரச்சாரம் பண்ணார்.
ம்.
ஆனால் இவர் வந்து காங்கிரஸில் இல்லை. அதுக்கே அவருடைய புதிய படங்களை வந்து வெளியிடக்கூடாதுன்னு சொன்னாங்க.
இது லீகலா? இது சட்டப்படி இருக்கா?
லீகல் இருக்குது. இப்போ இந்திய அரசமைப்பு சட்டத்தில் பிரிவு முந்நூற்றி இருபத்தி நாலு இது என்ன சொல்லிருக்குன்னா, தேர்தலில் போட்டியிடக்கூடிய அனைவருக்கும் சம வாய்ப்பு
ம்.
அப்படின்னு. இதில் ஒருத்தருக்கு மட்டும் நீங்கள் அதிகமான ஒரு வாய்ப்பு எந்த துறை மூலமாக கிடைத்தாலும் அதை வந்து தடுக்கலாம்ங்கிறதுக்கான உரிமை இருக்குது.
அப்ப நேரடியா இல்லை, ஆனா இந்த மாதிரி மறைமுகமா.
ஆமாம், நேரடியாக இல்லை, நேரடியாகவே தேர்தல் ஆணையத்துக்கு அதுக்கான அதிகாரம் இருக்கிறது.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று பிரிவு நூற்றி இருபத்தி ஆறு என்ன சொன்னால், இந்த தேர்தல் வாக்குப்பதிலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் முன்னாடி வரைக்கும் இன்னும் கூடுதலான அதிகாரம் இருக்குது தேர்தல் ஆணையத்துக்கு. என்னென்னா, அதனால தான் இதெல்லாம் போட்டு மறைக்கிறது.
ம்.
இந்த அரசியல் கட்சி தலைவருடைய இது இருக்கும், ஒரு பஸ் ஸ்டாண்டு வந்து ஆமாம் கல்வெட்டு, இந்த மாதிரி விஷயங்களும் மாட்டேன், அது அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது.
பேனரு, கல்வெட்டு. ம்.
இது மட்டும் இல்லை, இன்னும் பல பேர் வந்து மறந்துட்டே இல்லை தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மோடியோடைய படத்துக்கே தடை போட்டுச்சு தேர்தல் ஆணையம்.
ஆமா.
அதாவது சில சமயங்களில் இவங்க பாஜகவுக்கு எதிராகவும் செயல்படுவாங்க.
அப்படின்னு. அதில் ஒரு தருணம் இது. அப்போ வந்து என்னாச்சுன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் பிஎம் நரேந்திர மோடி அப்படின்னு சொல்லி ஒரு படம், அந்த படம் ரிலீஸ் ஆகிற நேரம் தேர்தல் நேரம்னால அவங்க இந்த ஏப்ரல் மாதம் ஒட்டி கொண்டு வரலாங்கிறப்ப நீங்கள் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் கொண்டு வரணும்னு சொல்லி தேர்தல் ஆணையம் தடை போட்டுருச்சு. அதேமாதிரி அந்த படம் வந்து தேர்தலுக்கு அப்புறம் தான் வந்தது. இது மட்டும் இல்லை, Modi journey of the common man அப்படின்னு சொல்லி ஒரு வெப் சீரிஸ், ஹீரோஸ்ன்னு சொல்லி ஒரு டிடி ஹீரோஸ் now அப்படின்னு ஒரு ஓடிடி சேனலில் அஞ்சு எபிசோடு ஒளிபரப்பாயிடுச்சு. தேர்தல் அந்த அறிவிக்கப்பட்ட உடனே நீ நிறுத்துன்ட்டாங்க. மீதி ஆறுலேருந்து நீ வந்து தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணிக்க, இப்போ பண்ணக்கூடாது. அது முத பிரதமர் மோடிக்கே அந்த அளவுக்கு இவங்க தங்களுடைய அதிகாரத்தை அவருக்கு எதிராக பயன்படுத்தினாங்க. அப்படிங்கிறப்ப இது எப்படி புது படத்தை வந்து விடுவாங்க? இது வேணால் இன்னொன்று செய்யலாம். அவங்க இந்த படம் விளையாடி கூட வந்து இவருடைய தேர்தல் பிரச்சார பாடல்கள்லாம் இருக்குல்ல, விஜயுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரக்கு வச்சுருக்கேன், இறுக்கி வச்சுருக்கிறேன், இல்லை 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 என்னன்னா அந்த மாதிரி தான் இந்த கட்டிப்பிடி கட்டிப்பிடிடான்னு நிறையா இருக்குது.
அது எப்படி தேர்தல் பிரச்சார பாட்டா? இல்ல இந்த பாட்டு
அதான் இது என்ன தேர்தல் பிரச்சார பாடல்னு கேட்குறீங்களே, விஜய்க்கு வேற என்ன தகுதி இருக்குன்ட்டு முதலமைச்சர் ஆகணும் அவர் கனவு காண்றாரு, இல்லை ஒரு சில இளைஞர்கள் நினைக்கிறாங்க. வேற என்ன தகுதி இருக்குது அவருக்கு?
எல்லா சாதி அமைப்புகளும் கொள்கை தலைவரை ஒருத்தர் எடுத்துட்டு இருக்காரு. எல்லா சாதியிலிருந்தும் ஒரு கொள்கை தலைவரை எடுத்துட்டு இருக்காரு.
அது வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறங்க. நான் சொன்னது என்னன்னா, அதுக்கு முன்னாடியிலேருந்தே இவங்க சொல்லியிருக்கிறாங்கல்ல, தளபதி முதலமைச்சர் இல்லை தளபதி. எந்த விதத்தில் ஒரு நடிகரை அரசியலுக்கு வந்து கொண்டு வராங்க அப்படின்னா நினைக்கிறாங்கன்னா, இவர் வந்து நல்லா ஆடுறார், நல்லா பாடுறாரு, பஞ்சு டைலாக் பேசுகிறார், இதானே.
நிறைய ஆ. ஆ.
அப்போ கட்டிப்பிடி கட்டிப்பிடிடா பாட்டை போடுங்க, வர்ற ஓட்டு வரட்டும்.